நண்பா, இன்றைக்கி பார்க்க போகிறது ஆறாவது வீடியோ. மரத்தோட வசத்தை பற்றி பார்க்கலாம். நெட்டு வசம்னா எப்படி, குறுக்கு வசம்னா எப்படி, கணு எப்படி உருவாகுது, அதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த நெட்டு வசம் குறுக்கு வசம் உள்ள கணு பகுதியை லைட்டாக உங்களுக்கு டெமானேஷன் பண்ணுறக்காண்டி நான் டிராயிங் வரைஞ்சி காட்டுறேன். இப்போ இதான் மரத்தோட ஸ்கொயர் ஃபீட்னு வச்சுக்கோங்க. இது வந்து கணு, இதுவும் கணு, இதெல்லாம் கணு, இதெல்லாம் கணு. இப்போ நம்ம நீங்கள் ஆரம்ப கால வேலைக்கு வந்து எந்த மரம் நீங்கள் தேர்ந்தெடுத்து பார்க்கலாம்னா தேக்கு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெஸ்ட்டு. அந்த மரத்தை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். தேக்கு, வெண்தேக்கு, மகாகனி, இந்த மரமெல்லாம் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். பர்மா தேக்கு, நைசீரியா தேக்கு, இது பூரா நீங்கள் யூஸ் பண்ணலாம். வேங்க, இதெல்லாம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அடுத்தடுத்து நீங்கள் பழக பழக யூஸ் பண்ணி பழகிக்கலாம். இப்போ நெட்டு வசம் குறுக்கு வசம் எப்படின்னு பார்க்கலாம். இலவான மரம்னா, ரொம்ப சாஃப்டான மரம்னா இந்த பகுதி, இதை பிடிச்சிக்குவோம். இந்த பகுதி தான் வந்து இலவான மரம், இந்த பகுதி. ஓகேங்களா? நெட்டு வசம்னா இதான் இதுக்கு பேர். இது இந்த மாதிரி நெட்டு வாக்கில் வரனால நெட்டு வசம். இப்போ குறுக்கு வசம்னா இது இப்படி வருது பாருங்க. இப்படி வந்துச்சுன்னா இது இதுக்கு பேர் வந்து குறுக்கு வசம். இப்போ கணு, இந்த பகுதி வந்து கணு. இப்போ ஒரு மரம் இருக்கு பாருங்க. இப்போ இப்படி வந்து ஒரு மரம் நம்ம வரைகிறோம் டிராயிங். இந்த கிளை வந்து இப்படி போகுது. இந்த இடத்துல அந்த மரம் வந்து பெருசாக அப்படியே வந்து நிற்கிது. இந்த இடத்துல வேற விட்டுருது. மரம் அப்படி தான் இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இந்த இடத்துல ஆல்ரெடி ஒரு கணு மாதிரி பொந்து மாதிரி இருக்கும். இப்போ இந்த கிளை பிரியுது பார்த்தீங்களா, இதுதான் கணுவாக உருவாகும். இந்த இடத்துல தான் கணு வரும். இந்த இடத்துல ஒரு கிளை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல ஒரு கணு உருவாகும். இப்போ இந்த இடத்துல ஒரு ஒரு ஓட்டமாக இருக்கா, இது வந்து ஆல்ரெடி கண்ணு மரம் வந்து சின்னதாக இருக்கும் போது இந்த இடத்துல ஒரு கணு உருவாகிருக்கும். இப்படி தான் அந்த கணு உருவாகும். ரைட்டா? பாருங்க.
இப்போ இதுதான் நம்ம வந்து உதாரணம். இலவான மரம்னா இந்த பகுதி, நெட்டு வசம்னா இந்த பகுதி, குறுக்கு வசம்னா அப்படி குறுக்கால வர்றது. இது வந்து நம்ம டிராயிங் காண்டி வரைஞ்சாச்சு. இப்போ ரியாலிட்டி மரத்தை எடுத்து காட்டலாம். இப்போ எங்கிட்ட வந்து சின்ன சின்ன கட்டை இருக்குது பாருங்கள். இது வந்து ரொம்ப சாஃப்டான நல்ல ஒரு பீஸு. இது நம்ம அடிச்சு அடிச்சா டக்குன்னு உடஞ்சிரும், அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டான பீஸு. இது வந்து தேக்கு, இதுவும் தேக்கு தான். இந்த கணு வந்துருக்கு பாருங்கள். இது வந்து இயற்கையான ஓட்டை கணு. இந்த பகுதி வந்து உங்களுக்கு கடுசாக இருக்கும். இதில் வேறு எங்கேயும் கணு கிடையாது, இந்த லக்கில் மட்டும் தான் இருக்குது. அதாவது மரத்தில் வந்து எல்லா லக்கிலையும் வராது கணு, ஏதாச்சும் ஒரு பர்டிகுலர் பிளேஸில் தான் வரும் கணு. இது வந்து ரொம்ப சாஃப்டான மரம், இதுலேயும் கணு அவ்வளோதான் இல்லை. இப்போ இந்த பலகா பாருங்கள், இது ஒரு பெரிய கட்டை. இதில் வந்து இங்கே கணு வருது பாருங்கள். இங்கே தவிர வேறு எங்கேயுமே கணு அவ்வளோதான் இல்லை, வேறு எங்கேயுமே இல்லை பாருங்கள். இது வந்து நான் குச்சி சீவுற கட்டை, வாங்காணி குச்சி சீவி கொடுப்பேன், அதுக்குள்ளே கட்டை. இங்கே மட்டும்தான் கணு இருக்குது, வேறு எங்கேயுமே இந்த கணு வந்து வரலை. இப்போ இன்னொன்று நான் டிஃப் டிஃப்ரெண்ட்டாக சொல்லி காட்டுறேன். நெட்டு வசம் குறுக்கு வசம். இது நெட்டு வசம், இது குறுக்கு வசம், சிம்பிள், அவ்வளோதான். இப்போ நெட்டு வசம் குறுக்கு வசம் இது ரெண்டு தான் நீங்கள் எடுத்துக்கணும். கணுவெல்லாம் நீங்கள் விட்டு தள்ளுங்க, இலவான மரத்தை விட்டு தள்ளுங்க. நெட்டு குறுக்கு இதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி டிசைனை அடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா எந்த மரத்துலையும் நீங்கள் அடிச்சுக்கலாம். இப்போ இந்த கட்டை இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம யூஸ் பண்ணுற ஒளி தான். இந்த கட்டையை எடுக்கிறேன். இப்போ இங்கே அடிச்சேன்னா அது உடையாது. இதே நான் வந்து இங்கே அடிச்சேன்னா உடையும். உடஞ்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போ நெட்டு வசத்தில் அடிக்கும் போத பலகா வந்து உடையும். பாருங்க, குறுக்கு வசம் உடையவே இல்லை, ஒரு மூணு தான் விழுந்திருக்கு. அதே பாருங்க, இங்கே இருங்க, இங்கே எத்தனை அடி அடிக்கிறேன்னா அதே இது நெட்டு வசத்தில் அடிக்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, இவ்வளோதான் ஆழம் போயிருக்கு, ஆனால் உடையலை. இப்போ அதே மூணு அடி இங்கே அடிக்கிறேன் பாருங்க. ஒன்று, ரெண்டு, ரெண்டுலேயே உடைச்சாச்சு. அவ்வளோதான், சிம்பிள். நெட்டு வசம் குறுக்கு வசத்துக்குள்ள வித்தியாசம் இவ்வளோதான் நண்பா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.